லண்டனில் நேற்று நடைபெற்ற ஐரோப்பிய நாடுகளில் அவசர ஆலோசனை கூட்டத்தில் பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி ஆகியோர் பங்கேற்ற காட்சி. லண்டன், மார்ச் 3, 2025. தினத்தந்தி செய்திகள். போர் நிறுத்த விவகாரம். லண்டனில் ஐரோப்பிய நாடுகள் அவசர ஆலோசனை. உக்ரைனுக்கு ஆதரவு அளிப்பது என்று முடிவு. லண்டனில் நேற்று நடைபெற்ற ஐரோப்பிய நாடுகளின் அவசர ஆலோசனையில் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் உக்ரைனுக்கு ஆதரவு அளிப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ட்ரம்ப் ஜெலான்ஸ்கி மோதல். ரஷ்ய உக்ரைன் இடையே நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ஒரு சமரச திட்டத்தை உருவாக்கி உள்ளது. அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன் அதிபருக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்தது. இதையடுத்து வாஷிங்டன் நகரில் உள்ள வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது இரு தலைவர்களும் நேருக்கு நேர் வார்த்தைகளால் மோதி கொண்டனர். லண்டன் சென்றார் ஜெலன்ஸ்கி. இதனால் பேச்சுவார்த்தையில் இருந்து பாதியில் ஜெலன்ஸ்கி வெளியேறினார். இதை அடுத்து வெள்ளை மாளிகையில் இருந்து உடனடியாக வெளியேறும்படி ஜெலன்ஸ்கி மற்றும் அவரது குழுவினருக்கு வெள்ளை மாளிகை அதிகாரிகள் உத்தரவு இட்டனர். இதை அடுத்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு சென்றார் ஜெலன்ஸ்கி. பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு அருகில் உள்ள 200 ஆண்டுகள் பழமையான மாளிகையான லான்காஸ்டர் ஹவுஸில் இங்கிலாந்து பிரதமர் கெய்ரை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்தார். அவரை ஆற தழுவி கெய்ர் வரவேற்றார். அங்கிருந்தவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினர். அப்போது இங்கிலாந்து உங்களுக்கு முழு ஆதரவு உள்ளது, நாங்கள் உக்ரைனுடன் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் துணை நிற்போம் என்று கெய்ர் கூறினார். உக்ரைனுக்கு ஆதரவு. இதன் பிறகு அவர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த புதிய திட்டம் ஒன்றை உருவாக்கி உள்ளோம். இதில் உக்ரைனுடன் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகள் இணைந்து பணியாற்றும். உக்ரைனில் அமைதி திரும்ப அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விரும்புகிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரம் அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதம் மிகவும் முக்கியம். இவ்வாறு அவர் கூறினார். பின்னர் நடந்த முக்கிய பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு ரூபாய் 14,000 கோடி கடன் உதவி வழங்குவதற்கான ஒப்பந்தமும் கை எழுத்து ஆனது. ஐரோப்பிய நாடுகளின் அவசர ஆலோசனை. இதனிடையே ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை எப்படி முன்னெடுத்துச் செல்வது என்பது தொடர்பாக லண்டனில் ஐரோப்பிய நாடுகளின் அவசர ஆலோசனை கூட்டத்துக்கு இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஏற்பாடு செய்து இருந்தார். நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரான், இத்தாலி பிரதமர் மலோனி மற்றும் Germany, Denmark, Netherlands, Norway, Poland, Spain, Canada, Finland, Sweden, Romania உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கியும் பங்கேற்றார். இணைந்து பணியாற்றுவோம். கூட்டத்தில் பேசிய இங்கிலாந்து பிரதமர் கெய்ர், ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்காக தலைமுறைக்கு ஒரு முறை நிகழும் தருணத்திற்கு முன்னேற வேண்டும். உக்ரைனுக்கு நல்ல பலனை பெற்று தருவது நமது கடமையாகும். அது இங்குள்ள ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்புக்கும் இன்றி அமையாதது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உக்ரைனுடன் இங்கிலாந்தும் பிரான்சும் இணைந்து பணியாற்றும் என்று கூறினார். முன்னதாக மாநாட்டுக்கு தொடக்கத்தில் குழு புகைப்படம் எடுக்கப்பட்டது. அப்போது உக்ரைனுக்கு நாங்கள் துணை இருக்கிறோம் என்பதை குறிக்கும் வகையில் ஜெலன்ஸ்கியை சுற்றி மற்ற நாட்டு தலைவர்கள் நின்றனர். சென்னை, மார்ச் 3, 2025 தினத்தந்தி செய்திகள். கியூட் நுழைவுத் தேர்வு விண்ணப்ப பதிவு தொடக்கம். +2 வகுப்பில் எந்த பாடத்தில் படித்தாலும் உயர்கல்வியில் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்யலாம். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தகவல்.
நாடு முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை கியூட் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கியூட் தேர்வை தேசிய தேர்வு முகமை NTA நடத்தி வருகிறது. இந்த நிலையில் 2025 டு 2026ஆம் கல்வி ஆண்டுக்கான கியூட் நுழைவுத் தேர்வை வருகிற மே மாதம் 8ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடத்த தேசிய தேர்வுகள் முகமை திட்டமிட்டு உள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தற்போது தொடங்கி இருக்கிறது. மாணவர்கள் HTTP cute என்ற இணையதளத்தில் வருகிற 22ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். கியூட் நுழைவுத் தேர்வு தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்பட 13 மொழிகளில் நடத்தப்படுகிறது. திருவாரூரில் இயங்கும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் இளங்கலை அறிவியல் பாடப்பிரிவில் வேதியியல், உயிரி தொழில்வியல், கணிதம், இயற்பியல் ஆகிய பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. அதேபோல் இளங்கலை பொருளாதாரம், இளங்கலை இசை, இளங்கலை ஜவுளி, ஜவுளி தொழில்நுட்பவியல், ஜவுளி வணிக பகுப்பாய்வு ஆகிய பாடப்பிரிவுகளை கற்பிக்கப்படுகின்றன. இதற்கு +2 வகுப்பில் எந்த பாடத்தில் படித்திருந்தாலும் மாணவர்கள் புதிய மாற்றங்களின்படி தங்கள் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்து படிக்கலாம் என தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தெரிவித்து இருக்கிறது. உதாரணமாக +2 வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் படித்த மாணவர் இளங்கலை பட்ட படிப்பில் வரலாறு பாடத்தை தேர்வு செய்து படிக்கலாம். இதற்கு கியூ தேர்வில் அதற்கான பாடத்தை தேர்வு செய்து நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும் என்று தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தெரிவித்து உள்ளது. வெளிநாட்டுச் செய்திகள். பாரிஸ், மார்ச் 3, 2025, தினத்தந்தி. பிரான்சின் ரியூனியன் தீவில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கார்கள் அடித்துச் செல்லப்பட்ட காட்சி. பிரான்சில் கனமழை, வெள்ளப்பெருக்கில் சிக்கி 4 பேர் பலி, 2 லட்சம் வீடுகள் இருளில் மூழ்கின.
வெளிநாட்டு செய்திகள். பாரிஸ் கட்டுப்பாட்டில் உள்ள ரியூனியன் தீவில் கனமழை பெய்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 4 பேர் பலியாக உள்ளனர். மேலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அங்கு 2 லட்சம் வீடுகள் இருளில் மூழ்கின. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இந்திய பெருங்கடலில் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு கிழக்கு அமைந்துள்ள ஒரு குட்டி தீவு ரீயூனியன். மடகாஸ்கர் மற்றும் மொரிஷியஸ்க்கு இடையே உள்ள இந்த தீவு பிரான்ஸ் கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்கு உருவாகி உள்ள புயலால் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும் என பிரான்ஸ் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்து இருந்தது. அதன்படி புயல் கரையை கடந்தபோது மணிக்கு சுமார் 240 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. வெள்ளக்காடாக மாறிய நகரங்கள். இதனைத் தொடர்ந்து ரீயூனியன் தீவில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் அங்கு உள்ள நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. இதில் பல வீடுகள் சேதமடைந்தன. மேலும் சாலையில் சென்ற பல கார்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. எனவே வெள்ளப்பெருக்கில் சிக்கி 4 பேர் பலியாகினர். பலர் மாயமாகி இருப்பதால் அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இயல்பு வாழ்க்கை முடங்கியது. அதேபோல பலத்த காற்று வீசியதால் ஏராளமான மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இதில் சுமார் 2 லட்சம் வீடுகள் இருளில் மூழ்கின. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் நிவாரண முகாம்களில் தஞ்சம் அடைந்து உள்ளனர். இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக முடங்கியது. இதற்கிடையே பிரான்சில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு படையினர் அங்கு விரைந்து உள்ளனர். வெளிநாட்டுச் செய்திகள். பிரான்சில் கனமழை. வாஷிங்டன், மார்ச் 3, 2025 தினத்தந்தி செய்திகள். கார் விபத்தில் பிரபல அமெரிக்க பாடகி மரணம். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல ரேப் பாடகி ஆங்கி ஸ்டோன், 63 வயதான இவர் No More Rain, No More Than a Woman உள்ளிட்ட பல வேறு பாடல்களை பாடியுள்ளார். இதற்காக சிறந்த பாடகர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான கிராமி விருதுக்கு இவரது பெயர் 3 முறை பரிந்துரை செய்யப்பட்டு உள்ளது.
இந்நிலையில் அலபாமா மாகாணத்தில் நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அவர் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். மாண்ட்கோமரி என்ற இடத்துக்கு அருகே சென்றபோது அவர் பயணித்த கார் மீது ஒரு லாரி மோதியது. இதில் அந்த கார் அப்பளம் போல நொறுங்கியது. இந்த விபத்தில் ஆங்கி ஸ்டோன் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஆங்கி ஸ்டோனின் மறைவு உலகம் முழுவதிலும் உள்ள அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தி உள்ளது. டெஹ்ரான், மார்ச் 3, 2025. தினத்தந்தி செய்திகள். ஈரானில் நிதித்துறை மந்திரி பதவி நீக்கம். ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து விலகிய பிறகு உலக நாடுகள் பலவும் அதன் மீது பொருளாதார தடை விதித்தன. இதனால் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இந்நிலையில் டாலருக்கு நிகரான அந்த நாட்டின் பண மதிப்பு தற்போது வெகுவாக குறைந்து உள்ளது. இதற்கு நிதித்துறை மந்திரி அப்துல் நாசர் ஹெமாட்டியின் வயது 68 தவறான நிதி கொள்கையே காரணம் என குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்து ஆளுங்கட்சியிலும் அவருக்கு எதிர்ப்புகள் கிளம்பின. எனவே அவர் மீது நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்போது மொத்தமுள்ள 273 எம்பிக்களில் 182 பேர் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதனை அடுத்து நிதித்துறை மந்திரி ஹெம்மாட்டி பதவி நீக்கம் செய்யப்பட்டார். வாஷிங்டன், மார்ச் 3, 2025. தினத்தந்தி செய்திகள். அமெரிக்காவில் பறவை மோதியதால் நடுவானில் தீப்பிடித்த விமானம். அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணம் நெவர்க் விமான நிலையத்தில் இருந்து இண்டியானா மாகாணத்துக்கு சரக்கு விமானம் ஒன்று புறப்பட்டது. நடுவானில் சென்றபோது ஒரு பறவை மீது விமானம் மோதியது. இதில் விமானத்தின் என்ஜின் தீப்பிடித்து இருந்தது. இது குறித்து விமானி உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். இதனை அடுத்து அந்த விமானம் நிவர்க் விமான நிலையத்தில் அவசரமாக தரை இறங்கியது. அங்கு தயாராக இருந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்த்து அடித்து தீயை அணைத்தனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதற்கிடையே நடுவானில் விமானம் தீப்பிடித்த காட்சிகள் அங்குள்ள சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. காபூல், மார்ச் 3, 2025. தினத்தந்தி செய்திகள். ஆப்கானிஸ்தானில் மூடப்பட்ட தொலைக்காட்சி நிலையம் மீண்டும் திறப்பு. ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினர். அதன் பிறகு அங்கு பெண்கள் உயர்கல்வி பயில தடை உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. தலிபான்களின் இந்த நடவடிக்கைக்கு ஐநா சபை கடும் கண்டனம் தெரிவித்தது. மேலும் பல நாடுகள் ஆப்கானிஸ்தானுடனான தூதரக உறவை முறித்து கொண்டன.
இதற்கிடையே சமீப காலமாக சர்வதேச உறவை மேம்படுத்த தலிபான்கள் முடிவு செய்து உள்ளனர். எனவே நாட்டில் விதிக்கப்பட்டு இருந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு வருகிறது. அதன்படி தற்போது கடந்த ஆண்டு தலைநகர் காபூலில் மூடப்பட்ட ஒரு தொலைக்காட்சி நிலையம் மீண்டும் செயல்பட அனுமதி வழங்கி உள்ளனர். முன்னதாக பெண்கள் வானொலி நிலையமான ரேடியோ பேகம் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உலகை சுற்றி டென்மார்க். டென்மார்க் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட சிறுவர் ஆபாச புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. இது ஐரோப்பாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 25 பேரை போலீசார் கைது செய்து உள்ளனர். தென் கொரியா. தென் கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து அவ்வப்போது கூட்டு போர் பயிற்சி நடத்துகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கடந்த வாரம் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியது. இந்த நிலையில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS curl Vinson தென் கொரியாவின் புசான் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டு உள்ளது. அமெரிக்காவின் இந்த செயல் வடகொரியாவை மேலும் கோபப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகை சுற்றி இங்கிலாந்து. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் வசித்து வந்தவர் ஃப்ரெடி ரிவேரோ, வயது 75. போலந்தை சேர்ந்த இவர் அங்குள்ள இஸ்லிங்டன் சாலையில் நடந்து சென்றார். அப்போது 3 சிறுமிகள் அவரை சரமாரியாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த ஃப்ரெடி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை அடுத்து தாக்குதல் நடத்திய சிறுமிகளை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். காங்கோ ஜனநாயக குடியரசு. ஆப்பிரிக்கா நாடான காங்கோ ஜனநாயக குடியரசில் கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு கிளர்ச்சி நடந்து வருகிறது. அங்குள்ள இட்டூரி மாகாணத்தில் கிளர்ச்சியாளர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தினர். கடந்த ஒரு வாரமாக நடைபெறும் தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். மேலும் 20 பேர் பயண கைதிகளாக கடத்தி செல்லப்பட்டு உள்ளனர். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம செஞ்சிருந்தா அது திரும்ப வராம பார்த்துக்கோ. தெரிஞ்சு தெரியாம செய்திருந்தால் அது திரும்ப வராம பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. கொடுக்கிற காலம் நெருங்குவதால், கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது. உழைக்கிற நோக்கம், உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது. மனம் கீழு மேலுமே புரளாது. திருடாதே பாப்பா திருடாதே.
My song, it won't take long. We're gonna do the twist and it goes like this. Come on, let's twist again, like we did last summer. Yeah, let's twist again, like we did last year. Ah, you're looking good. I'm gonna sing my song. It won't take long. We're gonna do the twist and it goes like this. Come on, let's twist again, like we did last summer. Yeah, let's twist again, like we did last year. Ah, you're looking good. I'm gonna sing my song. It won't take long. We're gonna do the twist and it goes like this. Come on, let's twist again, like we did last summer. Yeah, let's twist again. Like